வணக்கம் எல்லாருக்கும். ஒரு சிறிய ஒரு பதிவு. இந்த பதிவு இன்றைக்கு பெரும்பாலானவர்களால் பேசப்படக்கூடிய ஒரு விடயமான லண்டனில் நடந்த ரில்வின் சில்வா அவர்களுக்கு எதிரான அந்த போராட்டம். இந்த போராட்டம் சரி தவறு, ரில்வின் சில்வா நல்லவர் கெட்டவர் என்ற என்றது இல்லை என்னுடைய இந்த பதிவு. போராட்டம் என்றது நிச்சயமாக ஒரு இனத்தின் விடுதலைக்காக அந்த இனம் தன்னுடைய விடுதலை அடையும் வரைக்கும் போராடிக்கொண்டே இருக்க வேண்டிய போராடிக்கொண்டே இருக்கணும். ஆனால் அந்த போராட்டம் என்றதில் நான் நினைக்கக்கூடிய விடயம் என்னென்றால், ஒரு உரிமைக்கான போராட்டம் என்ற அளவில் அந்த போராட்டம் இருக்கணும். போராடுவது தான் எங்களோட உரிமை என்று எல்லா விடயத்துக்கும் போராடி போராடக்கூடாது. அந்த போராட்டம் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கணும். நாங்கள் முன்னெடுக்கக்கூடிய அந்த போராட்ட நிகழ்வு, நடத்தக்கூடிய நிகழ்வு வந்து முன்னெடுக்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக இருக்க வேண்டும் என்று நான் அடிக்கடி நினைத்து கொள்வது உண்டு. ஆனால் அந்த போராட்டம் ஒன்று செய்யும்போது அந்த இன்றைய சூழ்நிலைக்கு நிலையையும் ஏற்றதா இருக்குதா என்றதை அந்த போராட்ட செய்யக்கூடிய அமைப்புகளோ குழுக்களோ அதை சிந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் இருக்குது. இப்போ இந்த போராட்டம் இன்றைக்கு ரில்வின் சில்வாக்காக எதிராக நடந்த இந்த போராட்டம் சரியா தவறா என்றதை என்றதை விட்டு இன்றைய சூழ்நிலைக்கு அது பொருந்துதா என்று பார்த்தா கொஞ்சம் அது நாங்கள் அவசரப்படுறோமோ என்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை தான் இங்கே ஏற்படுது. அப்போ இப்படி சொல்கிறோடைய ரில்வின் சில்வா ஒரு புனிதமானவர் என்ற என்றதோ, இல்லாட்டி இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் புனிதமானவர்களோ என்ற என்றதை என்பதல்ல, அவர்களை புனிதப்படுத்துவது என்றதல்ல. ஆனால் எங்களுடைய தேவைக்கு நாங்கள் போராடுவது எங்களுடைய கால இந்த உலக அரசியலும் இன்றைய சூழ்நிலைக்கும் சரியாக இருக்குதான்னு சிந்திக்க சிந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் புலம்பெயர்ந்து வாழக்கூடியவர்களாக இருக்கிறோம். இந்த நா இந்த புலம்பெயர்ந்து வாழக்கூடிய தேசங்களில் எங்களுடைய போராட்டங்களுக்கு அவர்களுடைய ஆதரவு இருக்கக்கூடியதாகவே எங்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டுமே தவிர எங்களுடைய போராட்டங்கள் அவர்களை வெறுப்படைய செய்யக்கூடிய அளவுக்கு இருந்துவிடக்கூடாது. இன்றைக்கு உதாரண இஸ்ரேல் இல்லை பாலஸ்தீனிய பிரச்சனையை பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு பேர்லின்ல எல்லாம் பாலஸ்தீனியர்கள் செய்கிற போராட்டங்கள் பெருமளவான ஜெர்மனி ஜெர்மன் மக்களால் வெறுக்கக்கூடிய ஒரு நிலையை கருத்துக்களை கூறக்கூடியதான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ எங்களுடைய போராட்டங்கள் இப்படியான ஒரு நிலையை அடைத்து விடக்கூடிய ஒரு நான் நினைக்கிறது எப்பயுமே எங்களுடைய போராட்டங்கள் வந்து எப்படி ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னம் ஒரு ஒழுங்குமுறையோட அப்படியெல்லாம் நடக்குமோ அதே போன்று தொடர்ந்து நடக்க வேண்டும் என்று என்றதுதான் என்னுடைய விருப்பமாக இருக்குது. அந்த இப்போ இன்றைக்கு ரில்வின் சில்வாக்கு அவர்களுக்கு இது நடந்த போராட்டத்தோட அந்த காருக்கு மேலே பாயிறது பாஞ்சி அப்படியெல்லாம் செய்கிறது இது வந்து பெருமளவில் ஒரு ஒரு நல்ல பேர் எங்களுக்கு தராது. நாங்கள் கையில் வச்சிருக்கிற கொடி இப்படியான விடயங்களை வைத்து கொண்டு செய்வது எங்களுடைய இனத்துக்கு ஒரு நல்ல பேரை தராது. இனி இந்த நாட்டுக்கு அகதிகளாக வரக்கூடியவர்களோ, வேலைவாய்ப்பை தேடக்கூடியவர்களோ, அந்த நாட்டிலே விசா இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கோ அது ஒரு நல்ல ஒரு விடயமாக அப்படியான செயல்கள் அமையாது. ஆனால் அந்த அந்த இடத்துல அப்படி நடந்து கொண்டவர்கள் அப்படி நடந்து கொண்டவர்களை ஒரு நாளும் புல சொல்ல இயலாது. நிச்சயமாக இன்றைய இந்த நாட்கள் இந்த நாட்கள் எங்களுக்கு மிகவும் வலி சுமந்த ஒரு நாட்களாக இருக்கிறது. மாவீரர் தின நாட்கள் வலி சுமந்த நாட்களாக இருக்கிறது. அதில் அதில் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள், எண்ணங்கள் அது மற்றவர்களுக்கு சொல்லி விளங்கப்படுத்த இயலாது. ஆனால் அந்த நிகழ் நிகழ்வை ஒழுங்கு செய்யக்கூடியவர்கள் ஒரு ஒரு ஒழுக்கமான முறையில் அதை செய்திருக்க செய்திருக்க வேண்டும், இப்படியான போராட்டங்களை செய்திருக்க செய்திருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு விருப்பம் இருக்குது. ஆனால் இந்த சூழ்நிலையில் இது தேவையா என்று பார்த்தா அது இன்றைக்கு அந்த அப்படியான வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களிலும் எங்களுடைய ஊடகங்களிலும் வெளிவந்ததுக்கு கருத்து பதிவு செய்திருக்கிற எல்லா எல்லாரும் இதை பார்க்கலாம். நிச்சயமாக நாங்களே பார்த்தோம்னு சொன்னால் இலங்கையிலிருந்து பதிவு செய்யக்கூடியவர்கள் பெருமளவான நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதமானவர்கள் அதை ஆதரிக்காமல் பதிவு செய்தது செய்திருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கு இலங்கையில் இன்றைக்கு மாவீரர் தின நாட்களுக்கு ஒரு முழுமையாக ஒரு சுதந்திரமான ஒரு நிலையாக அங்கே இருக்கக்கூடியதை அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. ஒன்று ரெண்டு இடங்களில் சின்ன சின்ன சம்பவங்கள் நடந்தையும் அறியக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த சூழ்நிலையில்
தென்பகுதி சிங்கள மக்களும் நினைவேந்தல் நிகழ்விலே சகோதர மொழி பேசுகின்ற மக்கள் கூட அஞ்சலி செலுத்தி சென்ற வண்ணம் இருக்கிறார்கள்.
නේද? සිංහල දෙමළ ඔක්කොම සහයෝගයෙන් සන්තෝෂයෙන් මේක දියුණු කරගෙන ඉන්න ඕන පැත්තක්. ඉතින් යාපනය කියන්නේ හොඳ.
புலம்.
இப்படியான விடயங்கள் குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆனால் இந்த போராட்டத்துக்கு போராட்டம் இன்னொரு வகையில் அரசுக்கு ஒரு ஆதரவை எடுத்து சிங்கள மக்கள் மத்தியில் ஆதரவை எடுத்து கொடுத்துருக்கும் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு மாவீரர் தினத்துக்கு இவ்வளோ முழு சுதந்திரத்தையும் இந்த அரசாங்கம் எடுத்து கொடுத்துருக்கு, ஜேவிபி எடுத்து கொடுத்துருக்கு, என்பிபி எடுத்து கொடுத்துருக்குன்னு சொன்னால் இவர்களுக்கு எதிராக விடுதலை புலிகள் வெளிநாட்டு இவர்களுக்கு எதிராக செயல்படுகின்றார்கள் என்ற போது அது சிங்கள மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு சில துவேஷம் பிடிச்சவர்களுக்கோ இனவாதம் பிடிச்ச சிங்கள மக்களுக்கோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இது அமைஞ்சிருக்கும். சரி, கண்டிப்பாக இருந்திருக்கும். ஆனால் இந்த போராட்டம் திடீரென்று இப்படி ஒன்று செய்ய வேண்டி வந்ததுக்கான காரணம் என்னன்றது ஒரு ஒரு கேள்வியாயும் பல இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது. இதே மா அதே இடத்துல போன மாதம் மூன்று அமைச்சர்கள் வந்து ஒரு கூட்டங்களை வச்சு மக்களை சந்தித்து ப பல கேள்விகளுக்கு விடைகளையும் சொல்லியிருந்தார்கள். அதில் முக்கியமாக கேள்வி கேட்கப்பட்ட கேள்விகள் இராணுவத்தினர் காணிகளை விடுவிப்பார்கள் என்றதுக்கு அதில் இந்த தாங்கள் ஆட்சிக்கு வந்து அறுநூறு ஏக்கர் காணிக்கு மேலே விடுவிச்சிருக்கிறோம், இது தொடர்ந்து நிச்சயம் விடுவோம்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு முறையில் அந்த பேச்சுவார்த்தை நடந்தது. இதே என்பிபி அரசு தான் அதே இடத்துலையும் போன மாதம் செய்தது. ஆனால் இந்த மாதம் ரில்வின் சில்வாக்கு எதிராக இப்படி ஒரு போராட்டம் செய்து செய்தது ஏன் என்ற ஒரு கேள்வி பலருடைய மனதில் இருக்கு இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. மற்றது நான் என்னுடைய மனதில் நினைக்கிற சூழ்நிலைன்னா, இன்றைய சூழ்நிலையில் வந்து இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த உலக அரசியல் இருக்கக்கூடிய நிலைமையில வந்து நாங்கள் போராட்டங்கள் என்றது வந்து தேவையான இடத்துல செய்யணும். மற்ற இடங்களில் எங்களுடைய அமைப்புகள் ஒன்றிணைஞ்சு பேச்சுவார்த்தைகள் செய்யணும். ஒரு ஒரு சிறந்த சிறந்த ஒரு ஆட்களை தெரிவு செய்து அவர்களை முன்னிறுத்தி ஒரு பேச்சுவார்த்தைகளை செய்யணும். எங்களோட எங்களுடைய மக்களோட இல்லை ஈழத்தில் வாழக்கூடிய எங்களோட மக்களோட விருப்பம், அவர்களுடைய எதிர்காலம் எல்லாம் எங்களுடைய இந்த அமைப்புகளுக்கு இருந்தால் நிச்சயமாக நடந்த விடயங்களுக்கு தீர்வுன்றது ஒன்று வேணும். ஆனால் இருக்கிற மக்களை காப்பாற்றணும் என்ற எண்ணமும் அமைப்புகளுக்கு வேணும். தனியாக அதுக்கான தீர்வு தான் எங்களுக்கு வேணும் என்று சொல்லி கொண்டு இருக்காம இப்போ ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கான எதிர்கால வாழ்க்கைக்கும் சரியான ஒரு அத்திவாரத்தை போடக்கூடியவர்களாக இங்கே இருக்கிற அமைப்புகள் செயல்படணும். அப்போ அதுக்கான பேச்சுவார்த்தைகளை நடத்தணும். அப்போ இப்படி இந்த விடயத்தை யோசிக்க எனக்கு அந்த பழைய ஒரு சம்பவம், நாங்கள் எங்களுடைய இனத்தில் வந்த அரசியல் வரலாறுகளில் வந்த பழைய சம்பவம் ஒரு அதையும் சேர்த்து உங்களோட கதைக்கணும்னு சொல்லி யோசிச்சேன். எப்படின்னு சொன்னால், ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தனிச்சிங்கள சட்டம் வருது. தனிச்சிங்கள சட்டத்துக்கு எதிராக தந்தை செல்வாக்கள் நாடாளுமன்றத்தில் ஒரு பெரும் ஒரு பெரும் ஒரு பிரச்சனையோடு நடக்குது அங்கே. ஆனால் அந்த வாக்கெடுப்பில் பார்த்தா அன்றைக்கு இருந்தது தொண்ணூற்றி அஞ்சு சீட் தான் அன்றைக்கு இருந்தது. அப்போ அன்றைக்கு இருபத்தி ஒன்பது பேர் எதிராக வாக்களிச்சவ அறுபத்தாறு பேர் அதுக்கு ஆதரவாக வா வாக்களிச்சிருக்கிறோம். அப்போ எங்களுடைய நாடாளுமன்ற தமிழர்களுக்கு இருந்தது வந்து எட்டோ பத்து பேர் தான் நாங்கள் இரு இருந்திருக்கிறோம். அந்த நேரம் இருந்த இடதுசாரி கட்சியான எல்எஸ்எஸ்பி லங்கா சம சமஜ பாட்டி பாட்டி என்று சொல்லக்கூடிய இடதுசாரி அமைப்பு தான் எதிர்கட்சியாக இருந்தது. அவர்களில் பதினாலு ஆசனங்கள் அவர்களுக்கு இருந்திருக்கு. இலங்கை சம சமூக கட்சி. இப்போ இந்த கட்சிக்கு பதினாலு ஆசனம். இவர்கள் முழுமையாக எதிர்த்தார்கள் அந்த அந்த சட்டத்தை, அந்த தனிச்சிங்கள சட்டத்தை முழுமையாக எதிர்த்து எதிர்த்து நின்று தந்தை செல்வாக்கள் பக்கம், தமிழர்கள் பக்கம் முழுமையாக நின்றார்கள். அப்போ அதுலேயும் டாக்டர் செல்வா செல்வா அவர்களுடைய அந்த ஒரு ஒரு பேச்சு, பிரபலமான பேச்சு, நீங்கள் இணையதளங்களில் தேடி பார்த்தா அந்த பேச்செல்லாம், ஒரு மொழி இரு இரண்டு நாடுகள், இரண்டு மொழி ஒரு நாடு. அப்போ தமிழர்களுடைய உரிமை மொழியை பறித்தால் நிச்சயமாக ஒரு நாள் இந்த இலங்கை ரெண்டு நாளா நாடா ஆகும் என்று சொல்லி அன்றைக்கு அந்த சிங்கள இடதுசாரி கட்சியான டாக்டர் செல்வான்றவர் அன்றைக்கு அதை பதிவு செய்திருக்கார். அந்த அந்த ஐம்பத்தாறு தனி சிங்கள சட்டத்துக்கு எதிராக இருந்தபோது பதிவு செய்திருக்கிறார். அன்றைக்கு அந்த இருபத்தொன்பது பேர் ஆதரவாக தமிழர் த தமிழர்களுக்கு தனி தனி சிங்கள சட்டத்துக்கு எதிராக வாக்களிக்க, நான் நினைக்கிற இதுதான் அந்த நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னென்னா, தந்தை செல்வா உடனே போய் தந்தை செல்வாட கட்சி வன்னிசிங்கம் அவன் தந்தை செல்வாக்கள் எல்லாம் உடனே அந்த ஒரு எதிர்ப்பு போராட்டத்தை காலிமுகத்தடத்தில் செய்து அங்கே ஒரு கலவரம் வந்து அதால் பாதிக்கப்பட்டது கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் பாதிக்கப்பட்டது. அந்த அண்டே அந்த கலவரத்தில் கிழக்கு மாகாண பகுதியிலெல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட முந்நூறு பேருக்கு மேலே உயிரிழந்தாங்க. பாதிக்கப்பட்டு உயிரிழந்தது கிழக்கு மாகாண பகுதி தான் அதிகம் பாதிக்கப்பட்டு உயிர் உயிரிழந்தவர்களாக இருக்கணும். இப்போ நாங்கள் செய்யக்கூடிய போராட்டங்கள் என்ன இன்னும் எங்க எங்களுடைய சமூகத்தை பாதிக்கிற அளவுக்கு இருந்துடக்கூடாது. அதான் சொல்கிறேன், அந்த சூழ்நிலையை சூழ்நிலையை சரியாக அறிந்து அந்த போராட்டத்தை செய்யணும். அன்றைக்கு தந்தை செல்வா ஒரு இப்போ நான் தந்தை செல்வா அவர்கள் மீது குறை சொல்கிறேன்னு சொல்லி நீங்கள் ஒரு ஒரு இதை இதை நீங்கள் என் மீது தொடுத்துடக்கூடாது. அந்த சூழ்நிலையை சிந்திச்சு பார்த்தா அன்றைக்கு அந்த சிங்களவர்களையும் சேர்த்து இது அந்த கட்சியை எல்எஸ்எஸ்பி கட்சியையும் சேர்த்து சிங்களவர்களையும் சேர்த்து ஒரு ஒரு பெரும் போராட்டமாக செய்திருந்தா, தமிழர்களையும் சிங்களவர்களையும் சேர்த்து அந்த பெரும் போராட்டமாக செய்திருந்தா இங்கே ஒரு தமிழர்கள் என்ற ஒரு பிரச்சனை ஒரு ஒரு இது வந்திருக்காது, ஒரு இனக்கலவரம் என்ற ஒன்று வந்திருக்காது. அப்போ சில விடயங்களை நாங்கள் எங்களுடைய எங்களுக்கு ஒருவரை பிடிக்கவில்லை என்றாலும் எங்களுடைய மக்களுக்காக நாங்கள் சில அரசியல் வேலை திட்டங்களை செய்யணும்னு சொன்னால் சில இடங்களில் மௌனமாயும் சில இடங்களில் தேவையான விடயங்களை போகக்கூடிய ஒரு தலைமைகளும் அதை கொண்டு நடத்தக்கூடியவர்களும் தான் எங்களுக்கு தேவை. அதை சரியான முறையில் அதை கொண்டு செல்லணும். சிங்களம் தமிழ் என்று என்ற ஒரு இனக்கலவரத்தை உண்டு பண்ணாமல் கொண்டு அன்றைக்கு தந்தை செல்வா அந்த விஷயத்தை கையில் எடுத்திருந்தார் என்று சொன்னால் டாக்டர் பெரேரா போன்றவர்களையும் சில்வா போன்றவர்களையும் உள்ளுக்கெடுத்து அவர்களுடைய அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்தவர்கள் அவர்களுக்கான சிங்களவர்களையும் ஒன்றிணைத்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தால் அப்படி ஒரு இனக்கலவரம் ஒன்று வந்திருக்காது. அப்படியான விடயங்களை செய்யணும்ன்ற. இப்போ இன்றைக்கு இந்த போராட்டத்தில் இன்றைக்கு நடந்த அந்த ரில்வின் சில்வாக்கு எதிராக நடந்த போராட்டத்தை கூட திருவோண திருகோணமலை நடந்த புத்தர் சிலைக்கு அரசு படி எடுக்கணும். ஆனால் நிச்சயமாக அது இன்றைக்கு பார்த்துருப்பீங்களா, அது ஒரு கடற்கரையிலேருந்து நூறு மீட்டருக்குள்ளே இருந்தால் அது சுனாமிக்கு பிறகு அப்போ கட்டடங்கள் கட்டையிலான்ற வரைக்கும் தான் இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு சரியான ஒரு சட்டத்தரணியை வச்சு இல்லாட்டி சிங்கள சட்டத்தரணியை வச்சு எங்களோட தமிழ் சட்டத்தரணி இருந்தால் எங்களுக்கு பிடிக்கிற சிங்கள சட்டத்தரணியை அதை வச்சு சில விடயங்களை இன்றைய சூழ்நிலையில் கையாள வேண்டி இருக்கேன்னு சொன்னால் இன்றைக்கு எங்களுடைய சமூகத்தை முன்னேற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை எங்களுக்கு இருக்கிறபடியால் நாங்கள் அப்படி செய்வோம். அப்போ இன்றைக்கு திருவண்ணாமலையில் அந்த ஒரு போராட்டம் செய்யணும்னு சொன்ன ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், திருவண்ணாமலையில் ஒரு போராட்டம் செய்யணும்னு சொன்னால் இன்றைக்கு சிங்கள கட்சியான மக்கள் போராட்ட முன்னணி, அப்போ இந்த மக்கள் போராட்ட முன்னணியும் வந்து அந்த அப்படியான விடயங்களை முழுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக இன்றைக்கு அடையாளப்படுத்தப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குது. அப்போ இந்த கட்சியை ஒன்றிணைச்சு தமிழரும் சிங்களவருமாக அங்கு போராடினா போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினா எங்களுக்கு அது மிகவும் ஒரு ந நல்ல ஒரு விடயமாகவும் எங்களுக்கு எங்களுடைய சமூகத்துக்கும் எதிர்காலத்துக்கும் ஒரு நல்ல ஒரு விடயமாக இருக்கும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். நாங்கள் எடுத்ததுக்கெல்லாம் நாங்கள் தனி தனிமைப்பட்டவர்கள் தனிமையானவர்கள் என்று சொல்லி நின்றோம் என்று சொன்னால் நிற்கிறது பலம், எங்கள்கிட்ட பலம் இருந்தால் நிற்கலாம். ஆனால் எங்களுக்கு அது மிகுந்த பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை தான் இன்றைக்கு இருக்குது. அப்போ இனி நாங்கள் நாங்கள் செய்யக்கூடிய போராட்டங்கள் இது ஒரு ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வச்சுக்கலாம். இது ஒரு அமைப்பு தான் இன்றைக்கு அந்த ரில்வின் சில்வாவுக்கு எதிராக செய்த போராட்டம் வந்து ஒரு அமைப்பு. அப்போ இப்படியான அமைப்புகள் வந்து எங்களுடைய மக்களுடைய இந்த சூழ்நிலைக்கு எங்களுக்கு இன்றைக்கு இது தேவையா என்ற ஒரு விடயத்தை முன்னெடுத்து செய்யக்கூடிய ஒரு விடயமாக நாங்கள் செய்வோமா இருந்தால் நல்லதென்று நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.